இன்றும் தனது மனைவியை காதலிப்பதாகவும் தன்னைப் போல அனைவரும் அவரவர் மனைவியை காதலியுங்கள் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் sellur raju காதலர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் பரவை அருகே சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிடத்தை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
என் மனைவி நான் இன்னும் காதலிக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னால காதலிக்கிறதை காட்டுறேன், இப்பவும் காதலிக்கிறேன், இப்பவும் கூடவே கூட்டிட்டு வர்றேன். நான் பாத்தீங்களா கூட்டிட்டு வரேன்னா என்னப்பா கூட்டிட்டு தானே வரேன், ஏன்னா போடாடு என் மனைவியை கூட்டிட்டு இதே காதலிக்கிறது தான். என்னை பின்பற்றுங்க எல்லாரும். ஆமா, என் பிள்ளைகளை நான் கா காதலிக்கிறேன், பிள்ளைகளை அன்பு செலுத்துறேன். என் தாய் மேல அபரிந்தமான அன்பு வச்சிருக்கேன். என்னை பெற்றெடுக்காத தாயா தாய் புரட்சி தலைவர் அம்மா மேல பாசமா இருக்கணும். எங்க கட்சியே மகளிருக்காக அனைத்து வசதியும் செய்திருக்கு. ஆக இந்த இது அன்பு தினம். அன்பு என்ற காதல், அந்த காதல்னா அன்பு, இன்னொரு இது அன்பு தான். எல்லாம் அன்பு செலுத்துற கட்சி, ஏழைகள் மீது அன்பு செலுத்துற கட்சி அதிமுக. எனவே இந்த அன்பு செலுத்துற கட்சியை நீங்க ஊடக பெருமக்கள் மீண்டும் சொல்றேன், நீங்க கொண்டு போய் செல்லுங்க, மக்கள் கொண்டு சேருங்க.